மக்களை, இந்த வீடியோவில் என்ன பேச போகிறோன்னா, இந்த பக்கம் ஒரு பிஜேபிக்காரரை போய் பார்த்தீங்கன்னு வைங்களேன், மிகப்பெரிய சீர்திருத்தம் பெரிய லெவலில் சாதிச்சுட்டாங்க மத்திய அரசு, மோடி அரசாங்கத்தோட துணிச்சலான நடவடிக்கை, என்னதான் பெரும்பான்மையில் நாட்டி நின்று விளையாடுறாங்க அப்படின்னு சொல்லி பிரதமர் நரேந்திர மோடியும் இந்த அரசாங்கத்தையும் பெரிய லெவலில் புகழ்றாங்க இந்த வகுப்பு வாரிய விஷயத்தில் சீர்திருத்தங்களை செஞ்சதுனால. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு மதத்தை போட்டு என்ன அடி அடிப்பீங்க, ஏன் உங்களுக்கு இவ்வளோ வன்மம், என்னதான் ஏன் உங்களுக்கு பிரச்சனை, இந்தியாவை ஏன் இப்படி மாற்ற முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் வேற ஒரு கண்ணோட்டத்தை முன்வைக்கிறாங்க. ஒரு மதத்தை வச்சு ஏன் அரசியல் பண்ணுறீங்க அப்படிங்கிற கேள்வி இந்த பக்கம் கேட்குறாங்க. ஒரு மதத்தோட கற்றற்ற சுதந்திரத்துக்கு நீங்கள் தடுத்திருக்கீங்க, ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி அந்த பக்கம் சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் பக்கம் பார்த்தீங்கன்னா இவங்க பேசுகிறத பார்க்கும்போது இவங்க பேசுகிறதெல்லாம் சரின்னு படுது, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இவங்க பேசுகிறதெல்லாம் சரின்னு படுது. இந்த 10 விஷயத்தை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இந்த 10 விஷயத்தில் சரி தப்பு சரி தப்பு சரி தப்புன்னு சொல்லி இந்த வீடியோ நெடுகிலும் முடிவெடுத்துகிட்டே வாங்க, உங்களுக்கு தெரிஞ்சிடும் நம்ம இந்த பக்கம் இருக்கணுமா இந்த பக்கம் இருக்கணுமா. இந்த 44 சீர்திருத்தங்களில் இந்த 10 விஷயங்கள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த 10 விஷயங்களை பற்றி இந்த வீடியோவில் ரொம்ப தெளிவாக ஆழமாக பேசலாம். உற்சாக வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். முதல் விஷயம் மக்களை, இந்த வாரியம் அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா 1956 மத்திய அரசு சார்பாக ஒரு வாரியமானது அமைக்கப்படுது. அதற்கு முன்னாடி 30 வாரியங்கள் வகுப்பு வாரியங்கள் இந்தியாவில் இயங்கிட்டு இருக்கு. இந்த 30 வாரியங்களும் மாநிலம் சார்ந்து ஒவ்வொரு மாநிலத்தையும் இயங்கக்கூடிய வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய சொத்துக்களை பராமரிக்கிற வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. இந்த வாரியத்தில் 30 + 1 மத்திய அரசை சேர்த்து சொன்னால் 31. இந்த 31லையுமே முஸ்லீம் பெண்களுக்கு இடம் கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லியிருக்காங்க. 2 பேர் கம்பல்சரி இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு மத்திய அமைச்சர் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. 3 எம்பிக்கள் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மத்திய அரசை பொறுத்தவரையும் மத்திய வாரியத்தை பொறுத்தவரையும் ஒரு மத்திய அமைச்சர், 3 எம்பிக்கள். இந்த 3 எம்பிக்களுக்கு மதம் கிடையாது, எந்த மதத்தை சேர்ந்தவங்க வேணா அந்த 3 எம்பிக்கள் இருக்கலாம். 3 முஸ்லீம் அமைப்பை சேர்ந்தவங்க இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லியிருக்காங்க. 3 முஸ்லீம் சட்ட நிபுணர்கள் இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லியிருக்காங்க. 2 நீதிபதிகள் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த நீதிபதி வந்து ஹைகோர்ட் நீதிபதியாவோ அல்லது சுப்ரீம் கோர்ட்டோட ஓய்வு பெற்ற நீதிபதியாக கூட இருக்கலாம். 2 கோர்ட்டில் ஏதோ ஒரு கோர்ட்டை சேர்ந்த நீதிபதிகள் 2 பேர் இருக்கணும்னு சொல்றாங்க. புகழ்பெற்ற 4 மனிதர்கள் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம முன்னாடி பேசினா அந்த முஸ்லீம் சேர்ந்தவங்க 3 பேர், அந்த சட்ட நிபுணர்கள் 3 பேர், இந்த 6 பேர் மட்டும்தான் அந்த வாரியம் முழுக்கவே முஸ்லீம் சேர்ந்தவங்க கம்பல்சரி இருக்கணும். மற்றவங்க என்ன மதத்தை சேர்ந்தவங்க வேணா இருக்கலாம், எந்த மொழி பேசக்கூடியவங்க வேணா இருக்கலாம், பட் அந்த 6 பேர் மட்டும்தான் முஸ்லீம் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அமைச்சரை தவிர மற்ற அத்தனை பேருமே அங்கே பெரும்பான்மையாக முஸ்லீம் தான் இருந்திருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அமைச்சரோட சேர்த்து ஈக்குவலாக முஸ்லீம் 6 பேர் இருந்தாங்கன்னா முஸ்லீம் அல்லாதவங்க 6 பேர் இருக்கிற மாதிரி ஒரு சீர்திருத்தத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. இந்த மொத்த வாரியத்திலையுமே அந்த வாரியத்தோட அமைப்பே தலைகீழாக பிஜேபி அரசாங்கம் மாற்றிருக்காங்க. இது நம்மளோட முதல் பாயிண்ட். இப்போ ரெண்டாவது, இப்போ இருக்கக்கூடிய சொத்துக்கள் நம்ம பேசினபடி 8 லட்சத்துக்கும் மேற்பட்ட சொத்து இருக்குல்ல, இந்த 8 லட்சத்துக்கும் மேற்பட்ட சொத்தாக இருக்கட்டும், இனி வரப்போகிற சொத்தாக இருக்கட்டும், அத்தனை சொத்துமே வகுப்பு வாரியத்துக்கு போகணும் போகக்கூடாது அப்படிங்கிறத யார் முடிவு பண்ணுவாங்கன்னா கலெக்டர் தான் முடிவு பண்ணுவாங்க. இதற்கு முன்னாடி ஒரு ஆணையர் ஒருத்தர் தான் முடிவு பண்ணி, அரசு சார்பாக ஒரு ஆணையர் ஒருத்தர் தான் முடிவு பண்ணி இந்த விஷயத்தை தான் பார்த்துட்டு இருந்தார்.
இப்போ முழுக்க முழுக்க கலெக்டர் தான் அந்த விஷயத்தை பார்ப்பார். அத்தனை சர்வே அடிப்படையில் இப்போ இருக்கக்கூடிய சொத்து அத்தனையுமே அத்தனை சர்வே அடிப்படையில் இது உண்மைக்குமே வக்ஃப் வாரியத்தோட சொத்தா அல்லது அரசோட நிலமா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற உத்தரவானது கலெக்டருக்கு கொடுத்து கலெக்டருக்கு கூடுதலாக அந்த சட்டத்தில் அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு. கலெக்டர் நினைச்சாதான் அந்த சொத்து வகுஃப் வாரியத்துக்குள்ளே வரும். கலெக்டர் நினைக்கலனா அந்த சொத்து வராது. கலெக்டருக்கு இங்கே மிக முக்கியமான அதிகாரமானது ரெண்டாவது விஷயமா இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ மூணாவது விஷயம், இந்த வகுஃப் வாரியத்தில் எடுத்துக்கிட்டீங்கன்னா பல்வேறு விதமான முஸ்லீம் அமைப்புகள் இருக்காங்க. அத்தனை அமைப்புகளுக்குமே முடிஞ்ச அளவு வாரியம் ஏற்படுத்தக்கூடிய முயற்சியில் ஈடுபடுவோம் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லியிருக்காங்க. இப்போ இருக்கக்கூடிய வாரியத்தில் பார்த்தீங்கன்னா சன்னி முஸ்லீம், சியா முஸ்லீம், மேலும் பிற்படுத்தப்பட்ட முஸ்லீம்களோட அந்த அந்த இடமானது உறுதி செய்யப்படுவோம். அவங்களுக்கு தனி வாரியம் ஒரு பக்கம் ஏற்படுத்தக்கூடிய முயற்சியில் ஈடுபடுவோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இருக்கிற இடத்துல அவங்களுக்கு அந்த பிரதிநிதித்துவம் குறையாம பார்த்துப்போம் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லியிருக்காங்க. அவங்களுக்குள்ளே அடுத்த சில வாரியங்களை ஏற்படுத்தக்கூடிய முயற்சியில் மத்திய அரசாங்கம் இயங்கியிருக்காங்க. அடுத்து நாலாவது, இங்கே பார்த்தீங்கன்னா யார் இந்த வாரியத்துக்கு நிலம் கொடுக்கலாம் அப்படிங்கிறது இதற்கு முன்னாடி எந்த கட்டுப்பாடும் கிடையாது. யார் வேணால் எப்படி வேணால் கொடுக்கலாம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இஸ்லாம் மதத்தை சேர்ந்த 5 வருஷமாவது ஒருத்தர் இஸ்லாம் மதத்தில் இருக்கணும். இஸ்லாம் மதத்தை சேர்ந்த அந்த நிலம் அவருக்காக இருக்கும்போது அவர் இந்த வகுஃப் வாரியத்துக்கு நிலம் கொடுக்கலாம். இதற்கு முன்னாடி இந்த கட்டுப்பாடுகள் கிடையாது. இப்போ புதுசாக அந்த கட்டுப்பாடுகளை கொண்டு வந்திருக்காங்க. யார் நிலம் கொடுக்கலாம் அப்படிங்கிற கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கு. யார் இந்த அமைப்பில் இருக்கலாம் அப்படிங்கிற அந்த புரோட்டோகால் வெளியிடப்பட்டிருக்கு. யார் முடிவெடுக்கலாம் அரசு சார்பில்னு பார்த்தீங்கன்னா கலெக்டர் தான் முடிவெடுக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு நிலமானது டக்குன்னு போய் வகுஃப் வாரியம் வந்து இது என்னோட நிலம், உங்கள்கிட்டனா நீங்கள் வந்து கிளைம் பண்ணிக்கோங்க, இது முழுக்க முழுக்க எங்கள் வீட்டு அப்படின்னு சொல்லி வகுஃப் வாரியமானது அந்த நிலத்தை முதல்ல ஆக்குபை பண்ணும். அந்த அதிகாரம் ரத்து செய்யப்பட்டிருக்கு. அப்பெல்லாம் போய் ரேண்டமாக இது என்னது, எங்கேயோ பல ஆண்டுகளாக ஒருத்தங்க அந்த நிலத்தை வச்சிருப்பாங்க, திடீர்னு போயிட்டு வகுஃப் வாரியம் வந்து சில ஆவணங்களை நம்பிக்கிட்டு போயிட்டு இது எங்கள் வீட்டுலாம் சொல்லக்கூடாது. வகுஃப் வாரியம் என்னோட நிலம் சொல்லி உரிமை கொண்டாடி ஆப்போசிட்ல இருக்கிறவரை நிரூபிக்கணும் அப்படிங்கிற ஒரு கோட்பாடு இருக்கு பார்த்தீங்களா. அந்த சட்டத்தை முழுமையாக நீக்கிறோம். அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது. உங்களுதா அவங்களுதா அப்படிங்கிற டிவைட் ஆனது இருக்கலாம். நீங்கள் டக்குன்னு போய் எங்களுது ஓன்ட்டான் தான் நீ நிரூபி அப்படின்னு சொல்லக்கூடாது. அந்த விஷயம் இனி ரத்து செய்யப்படுகிறது அப்படிங்கிற விஷயத்தை சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது, இந்த வகுஃப் வாரியத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடி பேசினபடி 8 லட்சத்துக்கு மேற்பட்ட சொத்துக்கள் இருக்கு. இந்த சொத்துக்களில் சில சொத்துக்கள் மூலமாக வாடகையாக வந்துகிட்டு இருக்கு, சில சொத்துக்கள் வந்து குத்தகை கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி பல்வேறு விதமான விஷயத்தில் இந்த வகுஃப் வாரியத்துக்கு பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு 200 கோடி ரூபாய் வருமானம் வருதுன்னு சொல்கிறாங்க. இந்த 200 கோடி ரூபாய் வருமானம் நான் சொல்கிறது சொல்கிறாங்கன்னு தான் சொல்கிறேன். இந்த 200 கோடியை எப்படி எப்படிலாம் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத வகுஃப் வாரியம் தான் முடிவு பண்ணிக்கிட்டு இருக்கு முன்னாடி வரைக்கும். இனி அப்படிலாம் செய்ய முடியாது. மத்திய அரசாங்கம் எப்படி சொல்லுதோ எப்படி வழிகாட்டுதோ அப்படி தான் செலவு பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லியிருக்காங்க. பொதுவாக அந்த பணத்தை எப்படி செலவு பண்ணுவாங்கன்னா தர்காவுக்கு செலவு பண்ணுவாங்க, ஆதரவற்ற முஸ்லீம் குழந்தைகளுக்கு செலவு பண்ணுவாங்க. கணவனை இழந்த பெண்களுக்கு, முஸ்லீம் பெண்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு இந்த பணத்தை செலவழிப்பாங்க. இந்த மாதிரி வந்து பல்வேறு வகையில் அந்த பணத்தை வந்து செலவழிப்பாங்க. இதில் சில ஊழல் குற்றச்சாட்டுகளும் வழக்கம் போல் எல்லா அமைப்பிலும் இருக்கிற மாதிரி இந்த அமைப்பிலும் இருக்குது. அதே நேரம் பார்த்தீங்கன்னா இந்த பணமானது செலவழிக்கப்பட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இங்கே சேர்த்து பார்க்கணும். முன்னாடிபடி நீங்களாம் இஷ்டத்துக்கெல்லாம் செலவு பண்ண முடியாது, இனி நான் என்ன சொல்கிறேனோ அதுபடி தான் செலவு பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தையும் மத்திய அரசாங்கம் இங்கே கொண்டு வந்திருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த வகுஃப் வாரியம் அப்படிங்கிற விஷயத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடி பேசினபடி 8 லட்சத்துக்கு மேற்பட்ட சொத்துக்கள் இருக்குது. இந்த 8 லட்சத்துக்கு மேற்பட்ட சொத்துக்களில் கிட்டத்தட்ட உத்தரப்பிரதேசத்தில் தான் 7 லட்சத்துக்கு மேற்பட்ட சொத்துக்கள் இருக்குது. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா 60,000 சொத்துக்கள் வகுஃப் வாரியத்துக்கு இருக்குது. இந்த சொத்துக்களை எப்போ வேணால் எங்கே வேணால் நாங்கள் சொல்கிற அதிகாரி, அந்த அதிகாரி யாராக இருந்தாலும் அவர் ஆடிட் பண்ணலாம், வகுஃப் வாரியத்தை ஆடிட் பண்ணலாம் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. கலெக்டருக்கு என்ன அதிகாரம் கொடுத்துருக்காங்க? இருக்கிற சொத்தை நீ கண்டுபிடிச்சி நம்ம விட்டா கவர்மெண்ட் விட்டான்னு முதல்ல பார்த்து நீ வந்து அஃபீஷியல் வெப்சைட்டில் கொடுத்துருப்ப முதல்ல அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நாங்கள் எப்போ சந்தேகப்பட்டாலும் எப்போ வேணால் ஆடிட் பண்ணலாம் அப்படிங்கிற அதிகாரத்தை இங்கே கொண்டு வந்திருக்காங்க. இதற்கு முன்னாடி இந்த அதிகாரம் கிடையாது. இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு வகுஃப் வாரியம் அப்படிங்கிற விஷயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த வாரியம் வந்து என்னோட சொத்துன்னு சொல்லிடுச்சுன்னா மேல்முறையீடு யாருப்பா ஏன் விட்டு நான் சொல்கிறேன், அவர் அவர்ட்டுன்னு சொல்கிறாரு. வகுஃப் வாரியத்துக்கும் ஒரு தனிநபருக்கும் ஒரு பிரச்சனை வருதுன்னு வைங்களேன், யார் தீர்ப்பு சொல்லுவாங்கன்னா தீர்ப்பாயம் அப்படிங்கிற ஒன்று தான் தீர்ப்பு சொல்லும். அந்த தீர்ப்பாயம் என்ன முடிவெடுக்குதோ அதான் இறுதியான முடிவு. அதற்கு மேலே போக முடியாது. உச்ச நீதிமன்றமோ உயர் நீதிமன்றமோ எங்கேயும் போக முடியாது. வகுஃப் வாரியத்தில் ப்ரூவ் பண்ணிட்டேன்னா அந்த நிலம் ஒன்றுது, ப்ரூவ் பண்ணலாம் அது வகுஃப் வாரியத்தோடது அப்படிங்கிறது தான் இப்போ இருக்கக்கூடிய நடைமுறை. இந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா ரத்து பண்ணுறாங்க. வகுஃப் வாரியத்தோட தீர்ப்பாயத்தில் 3 பேர் இருப்பாங்க முன்னாடி, இப்போ 3 பேர் கிடையாது, 2 பேர் மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த அந்த அதிகாரத்தை மட்டப்படுத்துறாங்க. மொதல் பாயிண்டா தீர்ப்பாயம் சொன்னது இறுதி தீர்ப்பு கிடையாது. அதற்கடுத்து 90 நாளுக்குள்ள உயர்நீதிமன்றத்தை உச்சநீதிமன்றத்தை சம்பந்தப்பட்ட மனுதாரர் நாடலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்திருக்காங்க. இதற்கு முன்னாடி இந்த அதிகாரம் வழங்கப்படல, இப்பதான் இந்த அதிகாரத்தை கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக மிக முக்கியமானது கடைசியாக நான் சொல்ல வர்றது, ஒரு வகுஃப் வாரிய நிலத்தை ஒருத்தர் 12 வருஷம் வச்சிருந்தான்னு வைங்களேன், அந்த நிலம் அவருக்கானது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க. முன்னாடி வகுஃப் வாரியம் வந்து ஒரு நிலத்தை வந்து ஆக்குபை பண்ணி என்னதுன்னு சொன்னால் ஆப்போசிட்ல இருக்கிறவங்க ப்ரூவ் பண்ணணும்ல. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த அந்த விஷயத்தை அப்படியே மாற்றிருக்காங்க. 12 வருஷம் வகுஃப் வாரிய நிலமாக இருந்தாலும் அந்த நிலம் உன்கிட்ட இருந்துச்சுன்னா அது உன்னோட நிலம்பா அப்படின்னு சொல்லி வகுஃப் வாரியத்தோட சொத்துக்கள் குறையக்கூடிய சில விஷயத்தையுமே இங்கே மேற்கொண்டிருக்காங்க மத்திய அரசாங்கம். ஸோ இவ்வளோ தான் மக்களே, இவ்வளோ தான் அதில் மேஜராக மக்கள் டிஸ்கஸ் பண்ணக்கூடிய விஷயமா இருக்குது. இந்த அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா தர்காக்குள்ள மத்திய அரசு தலையில்லை. அந்த தர்கா, அந்த மதம், மத நம்பிக்கை இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, அந்த அமைப்புக்கு கொடுக்கக்கூடிய அந்த நிலத்தில் தான் முழுக்க முழுக்க மத்திய அரசு தலையிட்டு இருக்காங்க. தலையிட்டு இந்த நிலத்தில் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள், அந்த சத்தங்களை ஒடுக்கணும் தான் மத்திய அரசாங்கம் சொல்லியிருக்காங்க.
இங்கே முழுக்க முழுக்க அவங்க அதிகாரத்தை அப்படியே வாங்கிட்டாங்க. வாங்கி முழுக்க முழுக்க அதிகாரமானது அரசு பக்கம் போயிருக்கு. அதிகாரம் அரசு பக்கம் போயிருக்கு. இங்கே வேறு எதுவுமே நடக்கலை. முஸ்லீம் சமுதாயத்தை சேர்ந்தவங்க கொடுக்கப்பட்ட நிலங்கள், வாங்கப்பட்ட நிலங்கள் அத்தனையிலுமே அதில் இருக்கக்கூடிய வருமானம் முதற்கொண்டு அரசாங்கம் பக்கம் போக போகுது. அரசாங்கம் தான் முழுக்க முழுக்க முடிவு செய்ய போகிறாங்க. இந்த வருமானம் எப்படி எப்படி பயனளிக்கலாம், யார் யார்கிட்ட போகலாம் அப்படிங்கிறது அந்த சமுதாயம் முன்னாடி முடிவெடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அரசாங்கம் முடிவெடுக்க போகிறாங்க. ஓவரால் பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சாயத்தில் இதுதான் நடக்குது. எனக்கு என்னப்பா தோணுது, பர்சனலாக உனக்கு என்ன தோணுதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, எனக்கு உண்மையுமே ஒரு கன்ஃபியூஸ்டு ஸ்டேஜ் தான் இருக்குது. இங்கே பெரிய லெவலில் ஊழல் குற்றச்சாட்டுகள், பல முறைகேடுகள், பல பிரச்சனைகள் இல்லாமல் இருந்தால் அரசு டேக் ஓவர் பண்ணக்கூடிய வேலை இங்கே நடந்திருக்காது. அதே நேரம் அரசு டேக் ஓவர் பண்ணால் அது மத ரீதியாக தலையிடுற மாதிரியும் ஒரு மனநிலையும் நமக்கு இருக்குது. ஒரு மாதிரி கன்ஃபியூஸ்டு ஸ்டேஜாக தான் இந்த செய்தியை பார்க்கும்போது இருக்குது. இந்த விஷயம் நடைமுறைப்படுத்தப்பட்டு காலம் கடந்து மட்டும்தான் இதில் ஒரு சரியான விஷயத்தில் நிற்க முடியும். காலம் செல்ல செல்ல தான் அரசு எடுத்த முடிவானது சர்வாதிகார போக்கா அல்லது சரியான நடைமுறையா அப்படிங்கிறது தெரியும். முஸ்லீம் இல்லாத நபர்களை இதுக்குள்ளே கொண்டு வர்றது அப்படிங்கிறது உண்மைக்குமே ஏற்றுக்கக்கூடிய விஷயம் கிடையாது. அதை நம்ம ஆரம்பத்திலே மறுக்கிறோம். அடுத்தடுத்த சில விஷயங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதிகாரத்தை குறைக்கக்கூடிய விஷயங்கள். அதிகாரத்தை குறைக்கக்கூடிய விஷயங்களில் காலம் தான் பதில் சொல்லணும் அப்படிங்கிறதான் இந்த வீடியோ முடிவில் நான் பதிலாக சொல்கிறேன். எனக்கு இதான் தோணுது. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா பொலிட்டிக்கல் ரீதியாக பல்வேறு விஷயங்களை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.